இந்த காலத்தில் கல்வி வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு பெண் வந்து கல்வி கற்றால் அந்த குடும்பம் மாத்திரம் இல்லை, அந்த தலைமுறையே வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பெண்ணிற்கு ஒரு பொருளாதார வளர்ச்சியும் கிடைக்கிறப்போ உறுதியாக இந்த நாடே வளரும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. இப்போ பேசக்கூடிய இந்த நண்பர் கூட உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை தான் சொல்லியிருக்காரு. எங்கள் நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் எடுத்து செய்கிறப்போ உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி ப்ராஃபிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த முறையில் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காரு. அது தவிர்த்து நீங்கள் ஒரு கடை வச்சுருந்தாலோ, இல்லை நீங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறவராக இருந்தாலோ, இல்லை ரீசேல் பண்ணக்கூடியவராக இருந்தாலோ தாராளமாக எங்கள் ப்ராடக்ட் எடுத்து செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்காரு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதில் எந்த டவுட்டுமே இல்லை. இந்த நேரத்தில் ஒரு நல்ல மெசேஜையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆமாங்க, அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, என் பேர் ஜெகதீஸ்வரன். நான் Lovely கார்மெண்ட்ஸுங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். லவ்லிங்கிற பிராண்ட் நேமில் விமன்ஸ் நைட்டிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கே இருந்து அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் Rajapalayam பக்கத்தில் Dhalavaipuramங்கிற ஒரு கிராமத்தில் இருந்து தான். பொதுவாக பால்கோவானா எந்த ஊர் ஞாபகம் வரும் உங்களுக்கு? ஸ்ரீவில்லிபுத்தூர். அதே மாதிரி சவுத் இந்தியாவிலேயே நைட்டி அப்படின்னா எங்கள் கிராமம் Dhalavaipuram தாங்க வணிகர்களுக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு நைட்டி உற்பத்தி ஆகிற ஸ்தலம் தான் Dhalavaipuram. பியார்லால் சார் மீட்டிங், நிறைய மீட்டிங் நான் பேசியிருக்கேன் businesspannalam.com YouTube சேனல்ஸில். எங்கள் நிறுவனத்தை பற்றின நிறையா விஷயங்கள் அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோஸோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்து எங்களோட மேல் அதிக விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நிறைய நைட்டி நிறுவனங்கள் இருந்தாலும் Lovely நைட்டிஸை நீங்கள் ஏன் சூஸ் பண்ணணும், நாங்கள் கஸ்டமருக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறோம், இதை பற்றி பேசுகிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். மார்ச் 8 உலக மகளிர் தினம். பொதுவாக ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்துட்டா அவங்க சார்ந்த குடும்பமே அந்த கல்வி அறிவு பெற்றுருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்போ ஒரு பெண் வந்து தன்னோட பொருளாதாரத்தில் சுய தன்னிறைவு அடைகிறாங்களோ அப்போ அவங்க சார்ந்த சமூகமே மேம்படுதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் நிறுவனத்தோட நோக்கமும் அதுதான். அதிக பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்குறது தான் எங்களோட நிறுவனத்தோட லட்சியம்.
எங்கள் நிறுவனம் வந்து யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட நைட்டிஸை வாங்கிக்கலாம். நீங்கள் வேற ஒரு வேலை பார்க்குறீங்க, பார்ட் டைமாக வாங்கி விற்கலாம்னா தாராளமாக விற்கலாம். நீங்கள் எங்ககிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், எங்கள் கேட்லாக் எல்லாத்தையுமே நாங்கள் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிடுவோம். நேரில் வர முடியாத ஆட்கள் நீங்கள் கேட்லாக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நேரில் வர வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவை வாங்க, எல்லாமே லைவாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பீஸாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். எங்கிட்ட அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டிஸ் இருக்குது. இது போக நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டராக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நைட்டிஸ் வந்து நம்ம இந்தியன்ஸு வாழ்கிற எல்லா கண்ட்ரிலையுமே நைட்டிஸ் சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். அதோட நீங்கள் ஒரு பார்ஷியல் ஷிப்மெண்ட்டாக சேர்த்து இதை தாராளமாக பண்ணலாம். நீங்கள் எந்த தொழிலும் பண்ணலைங்க, நான் புதுசாக தொழில் பண்ணலான்னு இருக்கேன், பட் எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் செலெக்ஷன் நைட்டி ட்ரேடிங் தாங்க. ஏன்னா இது வந்து கெட்டு போகாது, டிசைன் அவுடேட்டட் அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது, கடலை பொறி மாதிரி விற்றுக்கிட்டே இருக்கிற ரகம். அதனால் நீங்கள் தாராளமாக நைட்டிஸை வாங்கி சேல் பண்ணலாம். அதை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும், எவ்வளோ பெர்சன்டேஜ் நீங்கள் லாபம் வைக்கலாங்கிற முதற்கொண்டு நாங்களே உங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்கள் நிறுவனம் வந்து ஒரு 25 ஆண்டுகால பாரம்பரியமான நிறுவனம், 3000க்கு அதிகமான வாடிக்கையாளர்களை வச்சுருக்கிறோம். அதனால் 20 வருஷம் 50 வருஷம் அனுபவம் இருந்த வியாபாரியும் பார்த்துருக்கோம், புதுசாக ஆரம்பித்த வியாபாரியும் பார்த்துருக்கோம். அதனால் யாருக்கு எப்படி அவங்கள எஜுகேட் பண்ணி எந்த மாதிரி சேல் பண்ணலாங்கிற ஒரு கிளாரிட்டியோடு உங்களுக்கு நாங்கள் வந்து சேல்ஸ் மோட்டிவோடு பேசாமல் உங்களுக்கு எஜுகேட் பண்ணி நாங்கள் வந்து ப்ராடக்டை உங்களுக்கு கொடுப்போம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு சாம்பிள் கிட்டு இருக்குங்க. அதில் வந்து ஒரு 15 வெரைட்டி வந்து நாங்கள் சாம்பிள்ஸ் வச்சுருப்போம். நீங்கள் அதை ஜஸ்ட் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற இடத்துல அதை சாம்பிள் காட்டுங்க, யூஸ் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அதோட ஃபீட்பேக்கை வச்சு இதில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக பல்காக வாங்கி நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு ரிஸ்க் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஒரு 20க்கு மேற்பட்ட ரெகுலரான ஐட்டம்ஸ் இருக்குது. இதை நாங்கள் கேட்லாக்ல ஷேர் பண்ணோம்னா அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணாலும் சரி, நாங்கள் ஒரு PO rice பண்ணி பேமெண்ட் லிங்க் பண்ணிடுவோம். பேமெண்ட் பண்ணால் அடுத்த நாள் இல்லை மேக்ஸிமம் 2 டேஸ் இதுக்குள்ளே வந்து எங்கள் ப்ராடக்ட் வந்து உங்கள் கைக்கு வந்துடும். அவ்வளோ ஃபாஸ்டஸ்டான கார்கோ வசதி எல்லாமே வச்சுருக்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, இந்தியாவிலையும் சரி, உலகத்தில் எந்த நாட்டுக்கும் அனுப்பக்கூடிய கார்கோ ஃபெசிலிட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. எங்கள் நிறுவனத்தில் நைட்டி வாங்கி நிறைய பேர் வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறாங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து கூகுள் அடித்து பார்த்தாலே போதும், எல்லா சோசியல் மீடியாலையும் அவைலபிளாக இருக்கும். எங்கள் யூடியூப் சேனல்ஸில் ரெகுலராகவே நாங்கள் வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்கள் அப்டேட்டடு டிசைன்ஸ் எல்லாத்தையுமே எங்களோட யூடியூப் சேனல்ஸ் Lovely நைட்டிஸ்ன்னு போட்டிங்கனாலே தாராளமாக வருங்க. காண்டாக்ட் பண்ணணும்னா என்னோட WhatsApp number 9025444451. இந்த நம்பருக்கு கேட்லாக்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கேட்லாக் வரும். பிடிச்ச டிசைனை ஆர்டர் பண்ணுங்கள், பேமெண்ட் லிங்க் வந்துடும். அதிகபட்சம் 15 நிமிஷத்தில் உங்கள் வேலை முடிஞ்சிருங்க. அவ்வளோ ஃபாஸ்டஸ்டான சர்வீஸ் டீம் வச்சுருக்கிறோம்.
சேல்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் உங்கள்கிட்ட என்ன நிறை குறைன்னு இருக்க ஃபீட்பேக் எல்லாமே வாங்கி உங்களை கைட் பண்ணி உங்களை வந்து ஒரு முழு ஆந்திரப்பர் ஆக்குற அளவுக்கு நாங்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் ஜெகதீஸ்வரன் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, இது எந்த முறையில் பிஸ்னஸ் செய்யலாம், இதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது, இதை எப்படி நம்ம வந்துட்டு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதன் பற்றின விவரங்கள் எப்படி நீங்கள் எங்ககிட்ட இருந்து தெரிந்து கொள்ளலாம், நாங்கள் எந்தெந்த விதத்துலலாம் உங்களுக்கு உதவுவோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு கடை நடத்துபவராக இருந்தாலும், இல்லை ரீசேல் செய்பவராக இருந்தாலும், இல்லை ஆன்லைனில் சேல் செய்பவராக இருந்தாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இது எல்லா இடத்துலையும் டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ டவுட்ஸோ இருந்தால் நீங்கள் அவருடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்குறோம், நோட் பண்ணி கேட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோ லிங்க்கும் ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறோம். அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.